19 வயதிற்குட்பட்ட பள்ளிகளுக்கு இடையேயான ஸ்ரீ நாராயண குரு கோப்பை கால்பந்து போட்டி. 2025-26ஆம் ஆண்டு கல்வியாண்டிற்கான ஸ்ரீ நாராயண குரு கோப்பை 19 வயதிற்குட்பட்ட பள்ளிகளுக்கு இடையேயான கால்பந்து போட்டி இன்று காலை கோவை காக்காசாவடியில் உள்ள ஸ்ரீ நாராயண குரு கல்லூரி மைதானத்தில் மிகுந்த உற்சாகத்துடன் தொடங்கப்பட்டது. மாவட்டம் முழுவதிலும் இருந்து பங்கேற்கும் அணிகள், ஊழியர்கள் மற்றும் விளையாட்டு ஆர்வலர்கள் இப்போட்டியில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வை ஸ்ரீ நாராயண குரு கல்வி அறக்கட்டளையின் செயலர் P.ஸ்ரீஹரி போட்டியை தொடங்கி வைத்தார். மாணவர்களிடையே குணநலன்களை வடிவமைப்பதிலும் தலைமை பண்புகளை வளர்ப்பதிலும் விளையாட்டுகளின் பங்கை எடுத்துரைத்தார். அவரது உரையை தொடர்ந்து ஸ்ரீ நாராயண குரு கல்லூரியின் முதல்வர் முனைவர் D.கல்பனா பள்ளிகளின் பங்கேற்பை பாராட்டி இளம் வீரர்கள் ஒழுக்கம், குழு பணி மற்றும் நியாயமான விளையாட்டு போன்ற மதிப்புகளை நிலைநிறுத்த ஊக்குவித்து உரையாற்றினார். கோவை மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நல அலுவலர் S. Bhuvaneswari BA BBEd NIS சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஊக்கமளித்தார். தனது உரையில் உடல் தகுதி, மன வலிமை மற்றும் எதிர்கால தொழில் வாய்ப்புகளுக்கான பாதையாக விளையாட்டை மாணவர்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். சிறப்பு விருந்தினர் பிச்சனூர் அரசு மேல்நிலைப் பள்ளியின் வினோத் PET இளம் விளையாட்டு வீரர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும் தன்னம்பிக்கையை வளர்க்கவும் உதவும் ஒரு போட்டித் தளத்தை வழங்கியதற்காக கல்லூரியை பாராட்டினார். தொடக்க விழாவில் பங்கேற்கும் பள்ளி அணிகளின் அணிவகுப்பு, போட்டிக் கொடியேற்றுதல் மற்றும் வீரர்களின் உறுதிமொழி எடுத்தல் ஆகியவை இடம்பெற்றன.
என்னோட பேர் Bhuvaneswari, District Sports Officer of Coimbatore. SNGC College management under 19 football tournament conduct பண்ணுறாங்க. அதுக்காக நாங்கள் விட்னஸ் பண்ண வந்திருக்கோம். Here more than 20 teams participate பண்ணுறாங்க. ஆர்கனைசேஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. Because students எல்லாருமே ஃபீட்பேக் கேட்கும்போது ரொம்ப பாசிட்டிவாக தான் சொல்லியிருந்தாங்க. ஹாஸ்பிட்டாலிட்டி நல்லா இருக்குது. தென் 19 டீமுக்குலாம் வந்து ஃபுட்பால் இந்த மாதிரி டோர்னமெண்ட்ஸ் நடத்துறது அவங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் எக்ஸ்போஷர் கிடைக்கும். Because coming மந்தில் அவங்களுக்கு வந்து மெயின் டோர்னமெண்ட்ஸ் வருது ஸ்கூல் எஜுகேஷன் சைடில். ஸோ இந்த மாதிரி டோர்னமெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். So I thank the management for conducting this type of army manage competitions and all. Thank you.
Well, thank to our management and today's and the principal ma'am and today's chief guest Mrs. Bhuvaneshwari, District Sports Officer, Coimbatore District, and Mr. Vinod, physical education teacher from Government Higher Secondary School, Pichanur, and also my sincere thanks to Mr. Pradeep, coach from Khelo India and Coimbatore District Football Association, sorry, Coimbatore District Association. இந்த டோர்னமெண்ட் வந்து SNGC under 19 football tournament 4 நாளாக நடக்குது. மோர் தென் 24 டீம்ஸ் பங்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதில் top most team from Coimbatore, Tamil Nadu and Kerala. தமிழ்நாட்டில் Pioneer Institute of Pioneer Higher Secondary School team, Jayendra Saraswathi team, SVGV team, Raghavendra team. அதே மாதிரி கேரளாவில் top most team GV Rajan from Trivandrum, MES Malappuram and MHS Moorkkanad Malappuram and Mar Glass College Calicut and பாலக்காட்டிலேருந்து 14 team எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதில் ஹைலைட் என்னென்னா, Subroto Cup under 19-17 winners ரெண்டு டீமுமே இந்த டீமில் பங்கெடுக்கிறாங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான மூமெண்ட். ஆனால் இந்த மாதிரி டீம் வந்து எத்தனை டீம் ஒரே டைமில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. இதில் வந்து எங்களுக்கு மெயின் என்னென்னா, எங்களோட டிஎஸ்ஓ மேடம் இன்றைக்கி வந்து இங்கே வந்திருக்காங்க. வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து எங்களுக்கு மேட்சை இனாகிரேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. Thank you ma'am. அதே மாதிரி இந்த டீமுக்கு வந்து எங்கள் நடத்துறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்த எங்களோட கல்லூரியின் முதல்வர் முனைவர் திருமதி கல்பனா மேடம் எங்கள் கூடவே இருக்காங்க. என்ன ஹெல்ப் கேட்டாலும் எங்களுக்கு பண்ணி தராங்க. அவங்களுக்கு எங்களோட நன்றியை தெரிவித்துக்கொள்கிறோம். அதே மாதிரி எங்கள் கல்லூரியினுடைய சிஇஓ மிஸ்டர் அஸ்வின் அவர்களுக்கும், அவர் வந்து என்ன கேட்டாலும் இல்லை நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி ரொம்ப ஹெல்ப் பண்ணி கூடவே நின்று நடத்துகிறாரு. அவருக்கும் நன்றி சொல்லிட்டு, இதை விட முக்கியமாக என்னென்னா, எங்களோட மேனேஜ்மெண்ட், எங்கள் மேனேஜ்மெண்ட் வந்து ஸ்போர்ட்ஸுக்கு என்ன ஹெல்ப் யார் கேட்டாலும் என்ன இல்லைன்னு சொல்கிறதில்ல, எல்லாமே பண்ணி தராங்க. First of all, thank to our secretary P. Srihari sir and chairman Sathukutty sir and vice chairman and joint secretary, treasurer, all the management. Thank you.